இரண்டு நாள் திருவண்ணாமலை மாவட்டம் நடைபயணம். இதற்கு முன்பு போலூரில் இதே போன்று ஒரு மிகப்பெரிய எழுச்சிமிக்க ஒரு நடைபயணம் விழிப்புணர்வு கூட்டத்தை முடித்து அவசர அவசரமாக இங்கே நான் வருகை தந்திருக்கின்றேன். இந்த மாவட்டம் தமிழ்நாட்டிலே மிக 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 பின்தங்கிய மாவட்டம். தமிழ்நாட்டில் நீங்க கல்வி எடுத்துக்குங்க, சுகாதாரம் எடுத்துக்குங்க, பொருளாதாரம் எடுத்துக்குங்க, வேலை வாய்ப்பு எடுத்துக்குங்க. தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தெட்டு மாவட்டத்தில் கடைசி மூன்று இடத்திலே கல்வியிலும் இந்த திருவண்ணாமலை மாவட்டம் வரும், சுகாதாரத்திலையும் கடைசி மூணு இடத்துல வருது, பொருளாதாரத்திலையும் கடைசி மூணு இடத்துல வருது, வேலை வாய்ப்பிலையும் கடைசி மூணு இடத்துல வருது. அப்புறம் எதுக்கியா ஒரு அமைச்சர் இந்த மாவட்டத்தில்? எதுக்கியா ஒரு அமைச்சர்? எதுக்கியா ஒரு நிர்வாகம்? எதுக்கியா ஒரு ஆட்சி? இந்த மாவட்டம் வளர்ச்சி பெறலை. அதற்கு ஒரே ஒரு காரணம் தான். யாரு? எத்திராஜுலு வஜ்ரவேலு நாயுடு. யாரு? எத்திராஜுலு வஜ்ரவேலு நாயுடு என்கின்ற ஏவா வேலு. இவர்தான் எல்லாத்துக்கும் காரணம். தமிழ்நாட்டில் அதிக போத ஊசி, போத மருந்து, போத பவுடரு எல்லாம் தமிழ்நாட்டிலே அதிகமாக விற்கிற மாவட்டம் இந்த திருவண்ணாமலை மாவட்டம். வெக்கக்கேடியா, வெக்கக்கேடியா. குறிப்பாக பெற்றோர்கள், நீங்களாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. கடந்த சட்டமன்ற தேர்தலிலே நீங்கள் எல்லோரும் மிகப்பெரிய தவறை செய்தீர்கள் தமிழக மக்களே. தமிழக மக்கள் இந்த கொடுங்கோல் திமுக ஆட்சியை ஆட்சிக்கு கொண்டு கொண்டு வந்தார்கள். மிகப்பெரிய தவறு. இந்த தவறை வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் செய்யக்கூடாது. உங்களை மன்றாடி கேட்டுக்கொள்கின்றேன், மன்றாடி கேட்டுக்கொள்கின்றேன். என்னுடைய ஆசை என்ன தெரியுமா? இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் எட்டு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கிறது. இந்த எட்டு சட்டமன்ற தொகுதியிலும் திமுக டெபாசிட்டை இழக்க வேண்டும், டெபாசிட்டை இழக்க வேண்டும். முடியுமா? முடியுமா? நான் முடிஞ்சு போச்சுடா. என் தம்பிங்க முடிவு பண்ணிட்டாங்க, என் தங்கைகள் முடிவு பண்ணிட்டாங்க. என் தங்கைகளும் என் தம்பிகளும் முடிவு செஞ்சா அதை யாரால மாற்ற முடியாது. இந்த திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அதனால் தான் இந்த நூறு நாள் நடைபயணத்தை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். திமுக வீட்டுக்கு போகணும், திமுக ஆட்சி அகற்றணும், திமுக வேண்டாம் வேண்டாம். இதற்கு பல காரணங்கள் இருக்கிறது, பல காரணங்கள் இருக்கிறது. திமுக மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற யாராவது ஒரு காரணம் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரே ஒரு காரணம் சொல்லுங்க பார்க்கலாம். ஒன்னுத்துக்கு ஒன்றும் சொல்ல முடியாது, ஒண்ணு ஒன்றும் சொல்ல முடியாது.
ஆனால் தான் நான் சொல்றேன், நான் இந்த தேர்தலில் இன்று நீங்கள் முடிவு செய்ய வேண்டும். என்ன முடிவு செய்யணும்? வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்ற முடிவை இன்று எடுங்கள். யார் வரக்கூடாது? யார் வரக்கூடாது? திமுக வரக்கூடாது. அந்த முடிவை இன்னைக்கு எடுங்க. யார் வரணும்னு அது பார்த்துக்கலாம். ஒண்ணு, திமுக வரக்கூடாது. அதற்கு முக்கிய முக்கிய காரணம் என்ன? கடந்த மூன்று தேர்தல்களிலும் தமிழக மக்கள் திமுகவுக்கு வாக்களித்து அவர்களை வெற்றி பெற செய்தீர்கள். கடந்த மூன்று தேர்தல், இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் நாற்பதற்கு முப்பத்தொன்பது திமுக வெற்றி பெற்றது. தமிழகம் புதுவை உட்பட நாற்பது எம்பிக்களில் முப்பத்தொன்பது எம்பி திமுக வெற்றி பெற்றது.